வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் டூ ரிசல்ட் வந்து வெளியிடுறாங்க ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. அதுக்கான லிங்க் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு ரெண்டு லிங்க் கொடுத்திருக்காங்க, வெப்சைட் லிங்க். அந்த லிங்க் மூலியமா நம்ம வந்து நம்மளோட பிளஸ் டூ ரிசல்ட் வந்து நம்ம பாத்துக்கலாம். ஸோ அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பத்தொன்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வெள்ளிக்கிழமை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் எழுதிய மாணவர்கள் முடிவு தேர்வு முடிவுகள் வெளியிடப்படுகின்றன. அதுக்கான வெப்சைட் பாத்தீங்கன்னா T N result dot N I C dot I N மற்றும் T G E dot T N dot N I C dot I N என்ற இணையதள முகவரியில் பன்னிரெண்டாம் வகுப்பிற்கான தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ள தமிழக கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இதுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு இணையதள லிங்க் கொண்டு கொடுத்திருக்காங்க. இந்த வெப்சைட்ல போய் நீங்க பார்த்து இந்த வெப்சைட் லிங்க் வந்து நீங்க அடிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்வு பிளஸ் டூ தேர்வுக்கான ரிசல்ட்டை வந்து நீங்க பாத்துக்கலாம். ரெண்டு வெப்சைட் கொடுத்திருக்காங்க. மேலும் மாணவர்கள் கொடுக்கப்பட்ட மொபைல் எண்ணிற்கு எஸ் எம் எஸ் மூலமாகவும் தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வு முடிவுகள் வெளியிட்ட பின்னர் மதிப்பெண் மறுக்கூட்டலுக்கு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணாம் தேதியில் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவித்துள்ளனர். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க கொடுக்கப்பட்ட மொபைல் மூலம் மொபைல் மூலமாக எஸ்எம்எஸ் மூலமா வந்து உங்களுக்கு வந்து தேர்வுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு மொபைல் மூலமா எஸ்எம்எஸ் மூலமா வரும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Revaluation ஏதாவது உங்களுக்கு வந்து டோட்டல் குறையுது, இந்த மாதிரி டோட்டல்ல வேரியேஷன் வருதுன்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா அதுக்கான Revaluation பாத்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணாம் தேதியில வந்து நீங்க விண்ணப்பிக்கலான்ற மாதிரி தேதி கொடுத்திருக்காங்க. அடுத்து முன்னாடி விடைத்தாள் நகல் மற்றும் மதிப்பெண் மறுக்கூட்டலுக்கு பள்ளி வழியாகவும் தேர்வு மைய மையங்கள் மூலமாகவும் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நாலாம் வரை தேர்வு மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதான் பாத்தீங்கன்னா Revaluation மட்டும் இந்த தேர்வு மறுக்கூட்டலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து தேதி பாத்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு டு இருபத்தி நாலு வரை பள்ளி மூலமாகவும் அல்லது தேர்வு மையங்கள் மூலமாகவும் நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். சோ அதை வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுகள் முடிவுகள் வெளியான பின்னர் சிறப்பு துணை தேர்வு ஜூன் ஆறாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை நடைபெறுவதாக தேர்வுத்துறை அறிவித்துள்ளது. இது பாத்தீங்கன்னா ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு தேர்வு ஜூன் ஆறாம் தேதி வந்து ஆறாம் தேதி ஸ்டார்ட் பண்ணி பதிமூணாம் தேதி வரைக்கும் நடைபெறுவதாக தேர்வுத்துறை அறிவித்துள்ளது. இதுக்கான வெப்சைட் லிங்க் வந்து பாத்தீங்கன்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். அந்த லிங்க் மூலியமா நீங்க வந்து கிளிக் பண்ணி நீங்க கூட அந்த வெப்சைட்டை நீங்க பாத்துக்கலாம். அப்படி இல்லாட்டா நீங்க வந்து அந்த வெப்சைட்டை டைப் பண்ணி கூகுள்ல இதுல டைப் பண்ணி நீங்க வந்து உங்களோட பெஸ்ட் ரிசல்ட்டை பாத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.